நீ எங்கு சென்றாலும் என்னை வேண்டிக் கொண்டு என் திருநீரை உன் நெற்றியில் இட்டு கொண்டு போ. உனது அருகில் நான் இருந்து உன்னை எந்த தீங்கும் நெருங்காமல் நான் காப்பேன்.
நீ எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமே. நீ வாழவே கூடாது என நினைத்தவர்கள் முன்பு நீ ஜொலிக்கப் போகிறாய். நீ சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன்.
ஜெய் ஸ்ரீராம். என் பிரபுவின் நாமத்தை அனுதினமும் மனதார கூறி வாருங்கள். உங்களுக்குள் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரும். மனம் தெளிவு அடையும். ஜெய் ஸ்ரீராம். என்னை அடைந்தவரை நான் கைவிட்டதில்லை. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் காக்கிறேன். நான் இங்கே இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? கோவிந்தா கோவிந்தா என்று கூப்பிடு, நான் வருவேன். நடந்தது நல்லதுதான். நடப்பது நன்றாகவே நடக்கிறது. எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நிகழ்காலத்தில் வாழுங்கள்.